வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது IDBI Bank. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 81 ரூபா 50 பைசா அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ் பார்க்கும்போது appropriate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஆர்ஓசிஏ ஆவரேஜாக இருக்குது, ஆர்ஓஇ மாடரேட்லி ஹையாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் 1.63 இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த Q4 result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸையும் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. டென்டேட்டிவாக இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இதில் பேலன்ஸ் ஷீட்டில் வந்து டோட்டல் அசெட் வந்து 13.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டோட்டல் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 20.7% increase ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல நெட் ப்ராஃபிட் 31.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆனுவல் ரெவென்யூ 12.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் பார்க்கும்போது 7.1ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 1 ரூபா 70 பைசா கூட. இந்த இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டினியூஸாக இவங்களுக்கு வந்து ஒரு 5 வருஷமா பார்த்தோம்னாக்க இவங்க பாசிட்டிவாகவும் அதே சமயத்தில் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லையும் இருக்கு. இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னால், அதாவது தொடர்ந்ததுனால் இது வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான நல்ல வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால இவங்களுடைய கிராஸ் என்பிஏ நம்ம பார்க்கும்போது 2.98ன்னு இருக்கு. 3.3க்கு கீழே வந்துட்டாலே இவங்களுக்கு நல்ல அட்வான்டேஜ். ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து கிராஸ் என்பிஏல நல்ல அட்வான்டேஜ் இருக்கு. அதே மாதிரி என்ஐஎம் வந்து 3.55 இருக்கு. இது நம்ம சில பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அதை காட்டிலும் இவங்க நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட்டுங்கிறது 25.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 14.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 400 கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி, 100 அப்ராக்சிமேட்டாக நான் சொல்றேன், ஒரு 100 கோடி, ஆமாம் 100 கோடி கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்கலாம்.
இபிஎஸ் பார்க்கும்போது 10 பைசா இன்க்ரீஸ் ஆகி 1.9ன்னு இருக்கு. அதனால இபிஎஸோட டிடிஎம் 7.1 இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 1 ரூபா 40 பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இவங்க வந்து 2ங்கிற ஜோனுக்குள்ள போனாங்க அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்ட்டாக இவங்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு 1.6ங்கிறது எக்ஸிட் ஆக போகுது. அதை காட்டிலும் கூட எடுத்தா இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இப்போ இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.01% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.04% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம கவனிக்க வேண்டியது book value 57.3, fair price 94, current price 81.50. Fair price current ப்ரைஸோட ratio 0.85. இதுவும் அட்வான்டேஜாக இருக்குது. ஆல்ரெடி பி அண்ட் பிபி நமக்கு வந்து ஃபேர் வேல்யூவில் இருக்கிறதுனால, அதாவது அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால அதுவும் நமக்கு அட்வான்டேஜில் இருக்குது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ லெஸ் தென் 1 இருக்குது. இதுவும் நல்ல அட்வான்டேஜில் இருக்குது. இப்போ இபிஎஸோட டிடிஎம்னு பார்க்கும்போது அதை அனலைஸ் பண்ணும்போது 7 ரூபா இபிஎஸோட டிடிஎம் இருக்குது. அதோடைய ஆவரேஜ் பார்த்தோம்னா 1.75. ஸோ இதுதான் இந்த 1.75 தான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எஸ்டிமேட்டட் ஆவரேஜ் இபிஎஸ்ஸாக இருக்கும். ஸோ இப்போ இந்த 1.75ங்கிறத நம்ம அனாலிசிஸ்க்கு எடுக்கும்போது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 1.6. அதை காட்டிலும் இது 15 பைசா கூட இருக்குது. இவங்க ஆவரேஜ் ரிசல்ட் எடுத்தாலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்குவோம். ஆனால் இங்கே நமக்கு சேலஞ்ச் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, ஆல்ரெடி Q4ல் வந்து 1.9 எடுத்திருக்கிறாங்க. அப்போ 1.9 அதை நெருக்கி அதை கூடவோ அதை காட்டிலும் கூடவோ நம்ம எடுக்கும்போது தான் இது வந்து அந்த க்ரோத் ஆஸ்பெக்டில் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. ஸோ இப்போ க்ரோத்தை மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இவங்க 1.9 இல்லை அதுக்கு மேலேயோ எடுக்கணும். இவங்க டிடிஎம் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷனே எடுத்தாலே போதும். ஸோ இப்போ இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனே எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது சப்சிக்வெண்ட்டாக மேலே உடச்சி மூவ் ஆகாது. அந்த வித்தின் the ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி 1.6க்கு கீழே இவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் வந்து லீடு எடுக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த இபிஎஸோட டிடிஎம், இதோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன், அதோட ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம எடுத்து பார்க்கும்போது இது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் 135லேருந்து 190க்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இப்போ 81 இருக்கிறாங்க. பெரிஸ் ட்ரெண்டை இப்போதான் கிராஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பெரிஸ் ட்ரெண்டுக்கும் புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த பஃபர் ஜோனோட மிட் பாயிண்ட் கிட்டத்தட்ட வந்து ஒரு 95 ரூபா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 95 ரூபாயை உடச்சு மேலே போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து புல்லிஷ் ட்ரெண்ட் ஏரியா ரீஜனுக்குள்ள வர்றது வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சு வேற. இப்போ நமக்கு வந்து இந்த சைடு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்லையும் சரி எக்ஸ்பொனன்ஷியல்லையும் சரி கிடைச்சிருக்கக்கூடிய ரெண்டு ப்ரைஸோடைய டீட்டெயில்ஸையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்றோம். அதனால கொஞ்சம் கூட தான் இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னாக்க குவார்டர்லி ரேஞ்ச் என்ன இருக்குன்னு பார்ப்போம். Q4 உடைய ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா Q4 வந்து பாட்டம் சைடு 65ஆவும் அப் டாப் சைடு வந்து 95ஆகவும் இருக்குது. Q4 வந்து 65 டு 95. இதில் வந்து நமக்கு வந்து மிட் பாயிண்ட் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது 78 டு 79 நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ இது வந்து இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது குவார்டர்லி மிட் பாயிண்ட்ல இல்லை, அது வந்து எக்ஸ்போனன்ஷியலுடைய மிட் பாயிண்ட். ஸோ இப்போ குவார்டர்லி ரேஞ்சுங்கிறது 65லேருந்து 95, அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பான். இது வந்து அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டு பாசிட்டிவாக Q4ஐ உடைச்சிச்சு அப்படின்னு சொன்னால் 95ஐ கட் பண்ணி மேலே போக ஆரம்பிப்பாங்க. Q4ஐ உடைக்கிறதுக்கு பதிலாக எக்ஸிட் ஆக போகக்கூடிய 1.6 ஒட்டி எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த Q4ஓட பாட்டம் சைடான 65ஐ உடைச்சு S2க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இந்த மாதிரியான ரேஞ்ச் இருக்கு. இப்போ நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரேஞ்சுங்கிறது S2 54, S1 S2ஓட mid point 78 to 79, S1 108 to 110. S1 கடந்த உடனே பிபி ஜோனுக்குள்ள போவானான்னா பிபி ஜோனுக்குள்ள போக மாட்டான். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. அது வந்து புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து 126 டு 128. அப்ப இந்த ரெசிஸ்டன்ஸை கடந்தால் இவன் வந்து இதுக்குள்ள பிபி ஜோனுக்குள்ள போவான். அப்படி பிபி ஜோனுக்குள்ள போறான்னா பிபியோட பாட்டம் 146லேருந்து 148, பிபி 192லேருந்து 194. இப்போ இவன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டு குவார்டரா வந்து பார்த்தோம்னா Q4 65 bottom to இது வந்து ஹை வந்து 95, இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கிறான். இதோட இந்த மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ளேயே இந்த குவார்டர்ல சுற்றிட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்ட் குவார்டர்ல இவன் ஆக்சுவல் ரிசல்ட் எடுத்தான்னா 95 உடைச்சு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கீழே 106 உடைச்சிட்டான், அதாவது சாரி 1.6 கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து Q4ல சப்போர்ட் எடுக்கணும். அதாவது Q4 65ல சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா S2 54க்கான வாய்ப்புகள் இருக்கும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.